பொதுவாக ஒரு படம் பெரிய அளவில் வெற்றி அடையுது அப்படின்னா அதுக்கு காரணம் அந்த டீம்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படிப்பட்ட டீமுக்கு காசு கொடுத்து சோறு போட்டு ஒரு பெரிய விஷயமா உருவாக்கணும், ஒரு பெரிய படமாக உருவாக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பிரம்மாண்டமான ப்ரொடக்ஷன் கம்பெனி அப்படின்றது வேணும். ஏன் ப்ரொடக்ஷன் கம்பெனி இருந்தாலே போதும், அது பிரம்மாண்டமாக இருக்கா இல்லையா அப்படின்றத அவுட்புட்லேயே பார்த்துடலாம். ஆனால் இந்த பிரம்மாண்டமான ப்ரொடக்ஷன் கம்பெனி அப்படின்னு சொல்லும்போது லைக்கா நிறுவனத்தை சொல்ல முடியும். ஏன்னா அவங்க தொட்டதெல்லாம் பொண்ணாகும் அப்படின்ற மாதிரி ஒரு பீரியடில் அவங்க வைக்கிறது எல்லாம் பெரிய பெரிய பட்ஜெட் படமாக இருந்துச்சு. ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறமா அதை எடுக்கிற வசூலுமே இப்படி ஒரு பிரம்மாண்டத்தை காட்ட முடியுமா அப்படின்ற மாதிரி தான் வச்சிருந்தாங்க. அப்படி நம்ம எந்திரன் டூ பாயிண்ட் ஓ சொல்ல முடியும், பொன்னியின் செல்வன் ஒன் டூ சொல்ல முடியும். இப்படி வரிசையாக நிறைய படங்கள் ஹிட் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாலும் ரீசெண்ட் டேஸில் கொடுக்கக்கூடிய திரைப்படங்கள் இந்தியன் டூ, விடாமுயற்சி மாதிரியான திரைப்படங்கள் எல்லாமே தொடர்ந்து ரசிகர்கள் மத்தியில் பெரிய அளவில் வரவேற்பு இல்லை அப்படின்றது ஒரு பெரிய குறையாவே பார்த்துட்டு இருந்தாங்க. அதுலேயும் ஒரு சில கம்பெனிஸ்க்கு பார்த்தீங்கன்னா எப்படியாவது போட்ட காசு எடுத்தோம்னு வசூல் அடிச்சிடணும் அப்படின்ற மாதிரிலாம் நினைப்பாங்க. ஆனால் லைக்கா இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் பார்த்தோம்னா பெரிய படத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி, நல்ல நல்ல படமாக கொடுக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் கம்பெனி அப்படின்ற மாதிரியான பேர் நமக்கு வேணுமே அப்படின்றத பார்த்துட்டே இருந்தாங்க. இப்போ அடுத்தபடியாக என்ன படம் அப்படின்னு பார்த்தோம்னா ஜேசன் சஞ்சயோடைய இயக்கத்தில் ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி தளபதி விஜயோடைய மகன். இப்படி இந்த திரைப்படத்தை எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக பண்ண முடியுமோ ஒரு நல்ல பட்ஜெட்டில் ஒரு நல்ல திரைப்படமாக கொடுக்கணுன்றதுனால அந்த படத்துடைய ஷூட்டிங் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. ஆனால் இதோட நிற்கிறது இல்லை, ரஜினிகாந்த், கமலஹாசன், அஜித், விஜய் அப்படின்னு சொல்லி வரிசையாக படங்கள் பண்ணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டே இருப்பாங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் சின்ன பட்ஜெட்டாக போகிறது எதனால அப்படின்றது புரியாமே இருக்கு. இப்போ ஒன்றும் கெட்டு போல அப்படின்ற மாதிரி பத்து படத்துக்கு அற்ற டைம்ல பேச்சுவார்த்தை நடத்துறதா சொல்றாங்க. அதில் பார்த்தோம்னா சியான் விக்ரம், சிம்பு, கமல்ஹாசன் அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய ஸ்டார்ஸோடைய திரைப்படங்களா வரிசையா பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாம். அதனால இப்போ கொடி கட்டி பறக்கிறதுக்காக காத்திருக்காங்க. எல் டூ எம்புரான் அப்படின்ற திரைப்படத்துலையுமே அவங்க ஒரு பார்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் கம்பெனியாக இருந்தாங்க. ஆனால் படம் ரிலீஸ் ஆகிற கடைசி டைம்ல அவங்க திடீர்னு பேக் அடிச்சிட்டாங்க அப்படின்றது ஒரு பெரிய வருத்தமாக இருந்தாலும் இதுக்கப்புறம் பாருங்க எங்களுடைய படம்லாம் வேற மாதிரி இருக்க போகுது அப்படின்னு சொல்லணுன்றதுக்காகவே இப்போ வரிசையாக நிறைய திரைப்படங்களை அட் அ டைம்ல ப்ரொடக்ஷன் பண்றதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம். கூலி படத்துடைய பெரிய அளவில் ஒர்க் என்ன இருக்கும்னா ப்ரொடக்ஷன் வேலை தான். ஏன்னா அதுக்காகவே ஒரு பெரிய ஸ்பேஸ் வேணும் அப்படின்ற மாதிரி ரஜினிகாந்த் அவர்கள் ஸ்பேஸே இல்லாமல் ஜெயிலர் டூ படத்துடைய ஷூட்டிங்ல பார்ட்டிசிபேட் பண்ணிட்டாங்க. ஆனால் ஸ்பேஸுக்காக இப்போ லோகேஷ் கனகராஜ் கொஞ்ச நாள் நான் டிஜிட்டல் மீடியாவில் இல்லைங்கன்னு சொல்லி பிரேக் எல்லாம் எடுத்திருந்தாங்க. சரி, இந்த திரைப்படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் லோகேஷ் கனகராஜுடைய அடுத்த திரைப்படம் என்னவா இருக்கும்? ஏன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி இந்த விக்ரம் படத்துல ரோலெக்ஸ் அப்படின்ற ஒரு சூர்யா கதாபாத்திரம் அது என்னதான் ஒரு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் எங்கேஜா வச்சிருந்தாலும் அது போதாதா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கான கேரக்டருடைய ஹைப்பு இது வரைக்கும் எதுவுமே சூர்யாவுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்கல. அப்போ அந்த ரோலெக்ஸை வச்சே ஒரு படம் பண்ணுவோம், அது எல்சியூக்குள்ள கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரிலாம் பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க.
அதற்கான வேலைகள்லாம் போகும்போது அப்போ சூர்யாவுமே அடுத்தபடியாக என்ன பண்ணுவார், ரெட்ரோ முடிச்சாச்சு, ஸோ நெக்ஸ்ட் யாருது அப்படின்னு பார்த்தா ஆர்ஜே பாலாஜி. அதை முடிச்சதுக்கு அப்புறமா மேபி ரோலெக்ஸில் ஜாயின் பண்ணுவாரோ அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் அதுவும் கிடையாது, வெங்கி அட்லூரியோட ஒரு படம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த படத்துடைய ஷூட்டிங் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ சூர்யா லோகேஷ் கனகராஜ் இல்லை. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் என்ன டவுட் இருந்துச்சுன்னா கைதி டூ எடுப்பாரோ கார்த்தியோட சேர்ந்து அப்படின்னு சொன்னால் அவரே ஆமாம் கைதி டூ தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் ரோலெக்ஸ் படம் கண்டிப்பாக உருவாகும், அது எப்போன்னு மட்டும் தான் தெரியல. ஆனால் இப்போதைக்கு கைதி டூ தான் கூலிக்கு அப்புறம் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டாராம். ஸோ அதனால கூலி தான் பெரிய அளவில் ஒரு ஹிட்டு கொடுக்கறதுக்காக காத்துட்டு இருக்கிற திரைப்படம். அந்த படத்துடைய ரிலீஸ் எல்லாம் ஆனதுக்கப்புறம் உடனே மறுபடியும் இந்த கைதி டூ அப்படின்ற திரைப்படத்துடைய வேலைகள்லாம் ரொம்ப வேகமாக ஆரம்பிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம கார்த்தியை பொறுத்த வரைக்கும் இப்போ வாத்தியார் அப்படின்ற திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு. சர்தார் டூ திரைப்படமும் ரிலீஸ்க்கு காத்திருக்கு. அடுத்தபடியாக கைதி டூ அப்படின்னு சொல்லி வரிசையாக அவருடைய ஜேர்னியில் மறுபடியும் மறுபடியும் தொடர்ச்சியாக வெற்றிகளை மட்டும்தான் பார்க்க போறாருன்னு ரசிகர்கள்லாம் ஹாப்பியாக இருக்காங்க. பேபி அண்ட் பேபி அப்படின்ற படம் ரீசெண்டாக ஜெய் நடிச்ச திரைப்படம், யோகி பாபு நடிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகி ரசிகர்கள்லாம் எப்போ ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு தெரியலையேப்பான்ற மாதிரியான ஒரு குழப்பத்தில் இருந்தாங்கன்னு கூட சொல்ல முடியும். ஏன்னா ஜெய்யோடைய திரைப்படத்துக்கு எப்பவுமே ஓரளவுக்கு ரசிகர்கள் மத்தியில் ஹைப் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த திரைப்படத்துடைய கதைக்களம் எல்லாமே நல்ல ஃபன்னான ஒரு சென்டிமெண்டல் ஸ்டோரியாக இருந்தாலும் மேபி ரசிகர்களுக்கு இந்த மாதிரியான ஃப்ளேவர் பிடிக்கலையோ அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருந்தாங்க. பட் ரொம்பலாம் குழப்ப வேண்டாம், அடுத்ததான் நல்ல திரைப்படம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு காமெடி ஆக்ஷன் த்ரில்லர் திரைப்படம் உருவாகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த திரைப்படம் வினய் கிருஷ்ணாவுடைய இயக்கத்தில் ஒர்க்கர் அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்படம் தான். இந்த படத்துடைய டைட்டில் லான்ச்சே நமக்காக கொடுத்திருந்தாங்க மே ஒன்னாம் தேதி உழைப்பாளர் தினத்தப்போ. ஆனால் அதுக்கப்புறமா ஜெய் இந்த திரைப்படத்துக்கான உழைப்பு ரொம்ப அதிகமாக போட்டுட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. பேபி அண்ட் பேபிலேயே ஜெய்யோடைய அந்த தோற்றமாக இருக்கட்டும், நடிப்பாக இருக்கட்டும், ஹேர் ஸ்டைலாக இருக்கட்டும் எல்லாமே ஒரு சேஞ்ச். ஆல்மோஸ்ட் ஜெய்க்குமே ஒரு படங்கள் அவருடைய படங்கள் எடுத்துட்டோம்னா எல்லா படங்களையும் ஒரே மாதிரியான ஃப்ளேவர்ஸ் இருக்கும். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக அவரே அவர் மாற்றிக்கிட்டு இருக்காரு. அந்த வரிசையில தான் இப்போ இந்த திரைப்படம் அவர் இன்னுமே மாற்றப்படுது, ஒரு ஆக்ஷன் சூப்பர் ஹீரோவாக உருவாக்க போகுது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஹைப்பை கிரியேட் பண்ணதுனால இந்த ஒர்க்கர் திரைப்படம் ஜெய்க்கு ஒரு நல்ல வெற்றியை தேடி கொடுக்கும் அப்படின்ற மாதிரி தான் நம்புறாங்க. இந்த திரைப்படத்தில் யோகி பாபு ரொம்ப முக்கியமான ஒரு கதாபாத்திரம் பண்ணுறாராம். ஸோ அதனால நட்பின் அடிப்படையில் அவர் என்னதான் ரொம்ப பிஸியாக இருந்தாலும் ஜெய்க்காக தானே பண்றேன் அப்படின்னு சொல்லி இந்த திரைப்படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்றாரு. பிரபாஸோடைய நடிப்புல கல்கி two eight nine eight A D அப்படின்ற படம் பெரிய ஹிட். அதுக்கப்புறமா ராஜா சாப், தி ராஜா சாப் அப்படின்ற படம், ஸ்பிரிட், பாஜி அப்படின்னு வரிசையாக அவருக்கு திரைப்படங்கள் புக் ஆகிட்டே தான் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம்னா இந்த ராஜா சாப் அப்படின்ற படத்துடைய ஷூட்டிங்கெல்லாம் ஆரம்பிச்சு இப்போ அதோடைய வேகம் ரொம்ப ஸ்பீடா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியா பாஜி அப்படின்ற திரைப்படம். அடுத்தபடியா அனுராக் உப்புடியோடைய இயக்கத்துல இந்த பாஜி திரைப்படத்துல இவங்களோட இமான்வி சேர்ந்து நடிக்கிறாங்க. அண்ட் இந்த படமும் பெரிய எக்ஸ்பெக்டேஷனை பிரபாஸ் ரசிகர்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்திருக்கு. சந்தீப் ரெட்டி வங்காவுடைய இயக்கத்துல அடுத்தபடியா பண்ண போற அந்த ஸ்பிரிட் படம் தான் ஆல்ரெடி ஃபர்ஸ்டே பண்ண வேண்டியதா இருந்துச்சு. ஆனா ஒரு சில காரணங்களால தள்ளி தள்ளி போய்கிட்டு இப்போ இன்னும் ரெண்டு மாசம் தான் அந்த படத்துடைய ஷூட்டிங்கே ஆரம்பிச்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல தீபிகா படுகோனே தான் ஹீரோயினா சைன் அப் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதற்கு அடுத்தபடியா என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டா கல்கி two eight nine eight A D அப்படின்ற பாகம் இரண்டு ஒன்று ரெடியாக இருக்குது. இன்னொரு பக்கம் சலார் டூ திரைப்படம் பிரசாந்த் நீலோடைய இயக்கத்தில். ஆனால் இந்த ரெண்டு திரைப்படத்தில் ஃபர்ஸ்ட் அவர் கல்கிக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க சான்ஸ் இருக்குது. ஏன்னா அதோடைய கியூரியாசிட்டி தான் இப்போ ரசிகர்களுக்கு ஏராளமாக இருக்குது அப்படின்றதுனால கால் ஷீட்டுமே அதுக்கு தான் கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த படங்கள்லாம் வரிசையாக முடிச்சதுக்கப்புறம் தான் கல்கி. ஆனால் கல்கியில் அது வரைக்கும் சும்மா இல்லாமல் மீதம் இருக்கக்கூடிய கேரக்டர்ஸோடைய வேலைகள்லாம் ஆரம்பிக்கலாமா அப்படின்ற பிளானும் பண்ணிட்டு இருக்காங்களாம். பாண்டியராஜ் விஜய் சேதுபதி ஃபர்ஸ்ட் டைம் இணைஞ்சிருக்காங்க. விஜய் சேதுபதியுடைய ஐம்பத்தி இரண்டாவது திரைப்படத்துக்கு அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்கு. இதுல நித்யா மேனன் கதாநாயகியா நடிக்கிறாங்க. பாண்டியராஜை பொறுத்த வரைக்கும் அந்த கிராமத்து சாயல்ல ஒரு திரைப்படம் கொடுப்பாரு இல்லையா, அதே மாதிரியான ஒரு திரைப்படம், ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்டா ரசிகர்களுக்கு பிடிக்கிற மாதிரியான ஒரு படமா இந்த படம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த படத்தோட இசையமைப்பாளர் யாரு அப்படின்னு கேட்டா எதிர்பாராத மாதிரியான ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி சந்தோஷ் நாராயணன் தான் அப்படின்னு சொன்னாங்க. ரெட்ரோ திரைப்படம் ரீசெண்டாக ரிலீஸ் ஆகி படம் சூர்யாவுக்கு கை கொடுத்ததோ இல்லையோ, ஆனா இந்த படத்தினால சந்தோஷ் நாராயணனுடைய இசை பெரிய அளவில் பேசப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதோடைய பிஜிஎம் பாட்டு எல்லாமே, அதுலேயும் குறிப்பாக இவருடைய சாங்ஸ் அந்த கன்னிமா சாங்கே இப்போவும் ஒரு பெரிய வைபை கிரியேட் பண்ணிட்டு தான் இருக்குது. அதனாலேயே என்னமோ தெரியல இந்த படத்துக்கு இவர் தான் ஆப்டாக இருப்பாங்கன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் ஓகே அப்படின்னு சொல்லி படத்துக்கு டியூன் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாராம். அதனால் இந்த திரைப்படம் பெரிய அளவில் மியூசிக்காக இருக்கட்டும் இல்லை மேக்கிங்காக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே இந்த கிராமத்து சாயல் கொண்டு வர அளவுக்கு பயங்கரமாக கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்காக ரெடியாக இருங்க. நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.